Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
israel எவ்வளவு ஓப்பனா பிரைம் மினிஸ்டர் சாகடிக்க போறன்ற ஸ்டேட்மெண்ட் விட்டு போட்டோவை டெக்ளேர் பண்ணி வெளியில விடுறாங்கன்னா யோசிச்சு பாருங்க.
ஒட்டுமொத்த டிபார்ட்மெண்ட் அதிகாரிகள் உட்பட.
இது மட்டும் பெருசா ஆச்சுன்னா சார், இது மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும். இந்த நாட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனுடைய தூக்கத்தையும் கிளக்கும். அப்ப இது என்ன சொல்ல வராங்கன்னா, அந்த நாட்டுக்கு மட்டும் அவர்கள் எச்சரிக்கை கொடுக்க வரல, எல்லா நாட்டுகளுக்கு முன்னாடியும் நான் யாருன்றத நிரூபிக்கணும்ன்ற ஒரு எண்ணத்துக்குள்ள அவங்க வந்துட்டாங்க.
இது ஒரு சாம்பிள் மாதிரி சொல்றாங்க
சொல்றாங்க. இன்னைக்கு ரெண்டு நாடு அடிச்சிட்டு இருக்க நேரம், இன்னைக்கு நாளைக்கு உலக நாடுகளே அடிச்சிட்டு இருக்கக்கூடிய நிலைமை வந்துச்சு அப்படின்னா, நீங்களும் நானும் இன்னைக்கு உட்காந்து பேசி அதை பாக்குறதுக்கு வியூவர்ஸ் கூட இருக்க மாட்டாங்க. ஏன்னா உங்ககிட்ட டெக்னிக்கலா இருக்கலாம், உங்ககிட்ட வந்து எக்யூப்மெண்ட் இருக்கலாம், உங்ககிட்ட மிஷின் இருக்கலாம், உங்ககிட்ட ப்ராடக்ட் இருக்கலாம், உங்ககிட்ட இது இருக்கலாம், அது இருக்கலாம்னு பெருமையா சொல்லிக்கலாம். ஆனால் இதையெல்லாம் வழி நடத்துவதற்கு ஒரு இந்தியன் தேவைப்படுகிறான். நான் இஸ்ரேலை தோற்கடிப்பது இஸ்ரேலை நான் வெற்றியாளன் என்பதை காட்டுவதற்காக மட்டும் இல்ல, என்கிட்ட என்ன மாதிரி பலம் இருக்குன்னு இந்த உலகத்துக்கே காட்டுறது. அப்ப அடுத்த நாடு என் கூட சண்டை போட மாட்டான்.
அப்பா.
என் கடைசியில சாகிறது யாரு சார்? ஒரு ஆட்சிக்கும் ஆட்சியில அதிகாரியில இருக்கவங்க கூடியவங்களோ ஈகோல எவன் வேணாலும் செத்துட்டு போலாம் நீ நினைச்சனா, கடைசியில இருக்கக்கூடிய பிறந்த குழந்தையில இருந்து பிறக்க போற குழந்தையில இருந்து பிறந்த குழந்தையில இருந்து இறக்க போற தருவாயில இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனோட உயிர் யாருக்கு வந்து இதுவா வந்து நிற்குது? நம்ம அப்படியெல்லாம் யோசிச்சு பார்க்கும்போது இந்த மாதிரி போர்கள் எல்லாம் என்டர்டெயினே பண்ணக்கூடாது. அந்த காலத்தோட முடிஞ்சு போட்டோன்ற அவங்க ரெடி ஆயிட்டாங்க சார். அவங்க நீங்க நம்ம நான் ரெண்டு பேரும் பேசுற மாதிரிலாம் இஸ்ரேலோ ஈரானோ இப்ப இல்லை. உன் நாட்டுல எரிமலை வெடிப்பு கண்டிப்பா நடந்தே தீரும் அப்படின்ற ஒரு இது இல்ல, அவன் வந்து ரொம்ப தெளிவா டிசைட் பண்ணிட்டான், பண்ண போறேன்னு முடிவு பண்ணிட்டான். நம்ம பேசிட்டு இருக்க இந்த நேரத்துல நடக்குமா, இல்ல இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க பார்த்து முடியிற நேரத்துல நடக்குமான்னு கூட நமக்கு தெரியாது.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் சமூக சேவகர், சமூக ஆர்வலர் திரு Harikrishnan அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்திக்கிறோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஈரான் israel போர் வந்து பெருசா போயிட்டு இருக்கு. இன்னைக்கு உலக நாடுகளே பயப்படுது. இதுக்கப்புறம் அது மூன்றாவது உலக போர் உருவாயிருமா அப்படிங்கிற ஒரு அச்சத்துல வந்து குறிப்பா மே மேற்கத்திய நாடுகள் இன்னைக்கு ரொம்ப பயப்படுறாங்க. எப்படி எது என்ன நடக்க போகுது அப்படின்னா. இந்த போரை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆஹ் இப்ப நீங்க நார்மலாவே ரெண்டு நாட்டுகளுக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைன்றது அது ரெண்டு நாடோட மட்டும் முடிஞ்சிருச்சுன்னா பிரச்சனை இல்லை.
ஆமா,
அது எங்கே எப்படி போகும்னா, நீங்க இந்த நாடு இங்க இருக்கு, இந்த நாடு இங்க இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு நடுவுல இருக்கக்கூடிய இந்த ஸ்பேஸ் வந்து எம்டி கிடையாது. இந்த ஸ்பேஸ்லயும் சில நாடுகள் இருக்கு, சில மனிதர்கள் வாழ்றாங்க, வேற இடத்த சார்ந்தவர்கள் இருக்காங்க, எல்லாமே இருக்காங்க.
குட்டி குட்டி நாடுகள் இருக்கு.
அப்ப இவர்கள் நடுவுல நடக்கக்கூடிய பிரச்சனையில ஒவ்வொருத்தரும் பாதிக்கப்படும் போது இது பெரிய உலக பிரச்சனையா தான் மாறும். இப்ப நீங்க இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டா வந்து அமெரிக்கா இருக்கு அப்படின்னா, அமெரிக்கா இந்திய உலக உலகத்திலேயே இருக்கக்கூடிய நாடுகளிலேயே பணத்திலையும் சரி டெக்னிக்கலாவும் சரி எல்லா வகையிலும் சிறந்த நாடுகளாக இருக்கக்கூடிய அமெரிக்கா அங்க இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சின்ன இடமான இஸ்ரேலுக்கு அவங்க சப்போர்ட் பண்ணி கூட நிக்கிறாங்க அப்படின்னு நிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப ஈரானுக்கு வேற யாராவது ஒரு நாடு சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னா அவங்க அமெரிக்காவுக்கு எதிரியான நாடு மாதிரி ஆயிடுவாங்க.
கண்டிப்பா.
இப்ப நடுவுல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சின்ன நாடு பாதிக்கப்படுது அப்படின்னா அப்ப அந்த நாட்டுல இருக்கக்கூடியவங்க சும்மா இருப்பாங்களா? அப்ப இவங்களால நடந்ததுன்னா யாரால நடக்குதோ அவர்களுக்கு ஆப்போசிட்டா இங்க இருக்கக்கூடியவங்க அந்த நடுவுல மாட்டக்கூடிய அந்த பிரச்சனையில இருக்கவங்க பேச ஆரம்பிப்பாங்க. அப்ப இது என்ன ஆகும், அவங்களுக்கு சப்போர்ட்டா இன்னொரு ஒரு நாடு வந்து நிற்கும் போது அந்த நாட்டுக்கும் இந்த நாட்டுக்கும் மிகப்பெரிய போர் வெடிக்கும். இது எப்படின்னா நம்ம உண்மையா சொல்லணும்னா நம்ம நம்ம ஊர்ல நடக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள்ல இருந்துதான் நம்ம சின்ன குழந்தைங்களுக்கு ஆரம்பிக்கும் போதே சொல்றதுதான், எல்லாத்தையுமே பேசி அன்பா பாருடா, அழ ரொம்ப அறிவார்ந்தமா யோசிக்க ஆரம்பிங்கடா, உன்னை பத்தி மட்டும் யோசிக்காத, இந்த பொதுநலத்தை பத்தி யோசின்ற அந்த மனப்பான்மையை விட்டுட்டு வெளியில போறதுல சின்ன சின்னதா ஆரம்பிக்கக்கூடிய பிரச்சனை ஜாதி பிரச்சனையாக போறது, இந்த பிரச்சனையாக போறது, சமூக பிரச்சனையாக போறது, இன பிரச்சனையாக போறது, நாடு பிரச்சனையாக போறது, மாவட்ட பிரச்சனையாக போறது, மாநில பிரச்சனையாக போறது, நாடு பிரச்சனையாக போறது அப்படின்னு உலக பிரச்சனையாக இப்படிதான் ஒவ்வொரு பிரச்சனையும் வளர்ந்து வருது. எங்கேயோ ஏதோ இடத்துல ஒரு ரெண்டு பேருக்கு இருக்கக்கூடிய கிளாஷ் இன்னைக்கு ஒரு நாட்டின் பிரச்சனையாக மாறி அது உலகத்தின் பிரச்சனையாக மாறுதுன்னா இதுல கடைசியா பாதிக்கப்படுறது யாரு? நீ எதுக்காக பிரச்சனை பண்றீங்க? உன் நாட்டை காப்பாத்துறதுக்காக பிரச்சனை பண்ற. இந்த பிரச்சனையினால நாடு காப்பாற்றப்படுமா அல்லது நாடு சேதமாக்கப்படுமான்றது யோசிச்சாலே முடிஞ்சிடும்.
இல்ல, நாடு அழியதான் ஆரம்பிக்கும்.
அழியதான் ஆரம்பிக்கும். அதுல வந்து கொஞ்சம் கூட மாற்றுக்கருத்தே சொல்ல முடியாது. அப்படி ஒரு அழிச்சு இன்னொரு ஒருத்தர் வெற்றி கட்டுறதுல என்ன ஒரு நியாயம் இருக்குன்னு ஒரு சமூக ஆர்வலரா நான் சிந்திக்க முடியாது. நடுவுல நான் கூட நானும் என் ஃப்ரெண்டும் கூட பேசிக்கிட்டே இருந்தோம். ஒரு போகும்போது சொன்னாரு, இந்த மன்னர் வந்து சாதாரணமான மன்னர் இல்லை, நம்ம தமிழ்நாட்டுல ஒரு இடத்துல இந்த மன்னர் சாதாரணமான மன்னர் இல்லை, இத்தனை பேரை போர்க்கொண்டு இத்தனை நாடுகளை வந்து தன் வசப்பட்டு எல்லாத்தையுமே வந்து போர்க்கொண்டு போர்க்கொண்டு அவர் அவர் வந்து சேர்த்துக்கிட்டே படைபலத்தை பெருசாக்கிட்டே போனாருன்னு என் ஃப்ரெண்டு வந்து பெருமையா சொன்னான். நான் அவங்க கூட தான் சொன்னேன், இதுல என்னடா பெருமை வேண்டி கிடக்குது, இன்னொருத்தர் அழிச்சு தானே முன்னாடி வந்திருக்கீங்கன்றத பெருமையா சொல்லவே கூடாது. அது ஒரு போர்க்காலத்தை இதுவா இருக்கலாம், எல்லாமே இருக்கலாம். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூகத்துல அப்படி பேசக்கூடிய வார்த்தை கூட அதில் பாதிக்கப்பட்ட ஒரு நபருக்கு என்னை இப்படியெல்லாம் வந்து கார்னர் பண்ணி டார்ச்சர் பண்ணிருக்காங்கன்னு அவன் நினைக்க ஆரம்பிச்சான். அவன் நாளைக்கு மீன் ரெண்டு ஒரு மாதிரி வருவான். திருப்பி இது வந்து ஒரு பெரிய பிரச்சனை. இந்த படத்துல காட்டுற மாதிரி அப்பாவுக்கும் அப்பாவுக்கும் சண்டை, ஒருத்தர் இறந்து போனாருன்னா பையன் அடுத்து கத்தி தூக்கிட்டு வருவான், அடுத்து இவன் பையன் கத்தி தூக்கிட்டு வருவான், அப்புறம் இவன் ஊர்க்காரன் கத்தி தூக்கிட்டு வருவான், அடுத்து இந்த உலகம் கத்தி தூக்கிட்டு வரும்ல. இந்த பிரச்சனையா தான் நான் பாக்குறேன். இது
இல்ல, இப்ப கடந்த அக்டோபர் மாசம் பாத்தீங்கன்னா இந்த ஹமாஸ் அமைப்பினர் வந்து இஸ்ரேலுக்குள்ள அத்துமீறி நுழைஞ்சு கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான பேரை வந்து பிணைய கைதிகளா பிடிச்சிட்டு போயிட்டாங்க. இதுக்கப்புறம் தான் போர் வந்து பெருசா வருது. அப்படிங்கும்போது இது எதை நோக்கி போகுது சார்?
ஒரு அமைப்புகள் ஒரு அமைப்புகள் வந்து ஒரு நாட்டை வந்து எதிர்கொள்ளும் போது அது ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. நீங்க இஸ்ரேலை வந்து ஒரு அமைப்புகள், ஒரு ரெண்டு அமைப்புகளோ மூணு அமைப்புகளோ நான்கு அமைப்புகளோ சேர்ந்து பண்ணும்போது israel ஒரு வழி ஒரு கட்டமைப்பை வச்சிருக்காங்க. israel வந்து நீங்க வந்து டெக், அதாவது எப்படி சொல்றது, ஒரு சாஃப்ட், அந்த நம்ம சொல்லல ஹார்ட் ஒர்க் சாஃப்ட் ஒர்க் சொல்ற மாதிரி இவன் சின்ன நாடாக இருந்தாலும் அந்த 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 என்ன சொல்றது, அந்த அவங்களோட டெக்னிக்கலான விஷயங்கள்லயும் ரொம்ப நூதனமா சிந்திக்கக்கூடிய விஷயத்துலயும் அவன் செம்ம ஸ்ட்ராங் israel.
israel.
நீங்க அடிச்சுக்க முடியாது. எப்படி பண்றான் பாருங்க, என்னைய நோக்கி எவன் வேணா என்ன வேணா பண்ணுடா, எவனாவது இங்க இருந்து ஒரு பாம்பு போட்டு எடுத்துட்டு வர, ஏதோ ஒரு ஏவுகணையை ஏவுற, ஏதோ ஒண்ணுத்த செய்யறேன்னா அந்த ஏவுகணையோ அல்லது அந்த உன்னோட தந்திரங்களோ என் நாடை நெருங்குவதற்கு முன்பு நான் உருவாக்கி இருக்கக்கூடிய எனது எந்திரமானது அந்த வானிலையே போய் அங்கேயே தகர்த்தெறிஞ்சு உந்த உள்ள வரவனா பாத்துக்கும். அப்படி ஒரு கட்டமைப்பை israel உருவாக்கி இருக்கு. எவன் என்ன தாக்குனாலும் என்னால என்ன வேணாலும் செய்ய முடியும்ன்ற போது அது ஒரு இயக்கங்களாக இருக்கும்போது, அமைப்புகளாக இருக்கும்போது அதை பத்திலாம் அவங்களுக்கு கவலையே கிடையாது. ஏன்னா அவர்கள் அதற்கான எல்லா விஷயத்தையுமே அவங்க அதை ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. பட் ஆனால் ஈரான் போன்ற மிகப்பெரிய ஒரு நாடு படையெடுக்கும் போது, ஈரான் போன்ற மிகப்பெரிய நாடு கிட்டத்தட்ட அவ்வளவு விமானங்கள் மூலியமாக இருநூறுக்கும் மேற்பட்டதை வச்சு ஒரே நிமிஷத்துல அந்த கொஞ்ச நேரத்துல அவங்களுக்கு தகவல்கள் வருது. நீங்க பாருங்க, இஸ்ரேலுக்கு வந்து அமெரிக்காவிலிருந்து தகவல் வருது, உங்களோட நாட்டுல இருக்கக்கூடிய நம்ம மக்களுக்கு ஒரு ஆபத்து இருக்கு, இதுவா இருங்கன்னு சொல்றாங்க. அவர்கள் அந்த இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்றாங்க, இவங்க மக்களுக்கு அந்த இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்றாங்க. மக்கள் கிட்ட சொல்றாங்க, எங்க எங்கெல்லாம் குழி குண்டுல ஒளிஞ்சிக்க முடியுமோ அங்கெல்லாம் போய் ஒளிஞ்சிக்கோங்க அப்படின்னு சொல்லி முடிச்ச அடுத்த கொஞ்ச மணி நேரங்கள்ல வந்த எல்லா இதுவும் வந்து இஸ்ரேலை மொத்தமா தாக்குற இதுவை நம்ம பாக்குறோம். அப்ப எந்த அளவுக்கு நடக்குது, அப்ப இது எந்த அளவுக்கு வேகமான ஒரு விஷயத்தை அவங்க எடுக்கிறாங்கன்னு பாருங்க.
ஃபுல்லா ஏவுகணை தாக்குதல்.
கிட்டத்தட்ட பதினஞ்சு நிமிஷத்துல இருந்து பதினெட்டு நிமிஷத்துல எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு நாடு ஈரான் நாட்டுல இருந்து இஸ்ரேல்ல பதினெட்டு நிமிஷத்தை தாக்குதல் நடத்துற அளவுக்கு ஒரு விஷயத்த பண்ணிட்டு வெளிப்படையா சொல்றாங்க, இது ஆரம்பம், இனிமேதான் இருக்கு.
வா, அவ்வளவு பெரிய தாக்குதலுக்கு பிறகு
தாக்குதல் பதினெட்டு நிமிஷத்துல பண்ணிட்டு இனிமேதான் ஆரம்பம், இன்னும் நீங்க சரியா இது பண்ணல அப்படின்னா நாங்க என்ன வேணாலும் செய்வோம் அப்படின்றத அவங்க வந்து பகிரங்கமா சமூக வலைத்தளங்கள்ல பதிவிடுறாங்க. அப்ப இது என்ன சொல்ல வராங்கன்னா, அந்த நாட்டுக்கு மட்டும் அவர்கள் எச்சரிக்கை கொடுக்க வரல, எல்லா நாட்டுகளுக்கு முன்னாடியும் நான் யாருன்றத நிரூபிக்கணும்ன்ற ஒரு எண்ணத்துக்குள்ள அவங்க வந்துட்டாங்க.
இது ஒரு சாம்பிள் மாதிரி சொல்றாங்க,
சொல்றாங்க. நீங்க இங்க இஸ்ரேல்ல இருந்து ஒண்ணு போடுறாங்க. என்ன போடுறாங்க, ஒரு பேர் பட்டியலை ரிலீஸ் பண்றாங்க சார். யாருமே பண்ண முடியாத ஒரு விஷயம், ஒரு பேர் பட்டியலை ரிலீஸ் பண்றாங்க. அதுல இப்படி டவுன்ல ஆரம்பிச்சு ஒரு சார்ட் மாதிரி போகுது, இந்த பக்கம் ஒரு ரோ, இந்த பக்கம் ஒரு ரோ, இந்த பக்கம் ஒரு ரோன்னு, இது இந்த படை, விமானப்படை, இது கப்பல் படை, இப்படி இப்படின்னு ஒவ்வொரு படை படை தளபதிகள், general secretary, head of the post, commander, அப்படி இப்படின்னு போய் கடைசியில பிரைம் மினிஸ்டர் வரைக்கும் இவர்கள் அனைவரையும் நாங்கள் சாகடிக்க போறோம், தீர்த்து கட்டுவோம் ரெடியா.
தீர்த்து கட்டுவோம்.
பிரைம் மினிஸ்டர் வரைக்கும் இருக்கக்கூடிய யாரையும் இவங்களை அழிச்சிட்டோம்னா நீங்க யாரு என்னைய வந்து அழிப்ப அப்படின்ற கேள்வியையும் ஓப்பனா வச்சு, இவர்கள் தான் நாங்கள் இஸ்ரோ இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுக்கு இருக்கக்கூடிய TARGET இவங்களெல்லாம் நாங்க வந்து தீர்த்து கட்டுறதா எங்களோட டார்கெட்டுன்றதை அவன் பகிரங்கமா வெளிப்படுத்துறான். ஸோ இந்த ரெண்டு வெளிப்படுத்துறது இருக்குல்ல, இதோட பெரிய தாக்குதல் யாருக்கு ஏற்படும் நினைக்கிறீங்க? இந்திய நாட்டுக்கு.
எப்படி சொல்றீங்க?
ஏன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய நாடுகள்லயே ஒவ்வொரு நாடும் இன்னொரு ஒரு நாடை டிபெண்ட் பண்ணி ஏதோ ஒரு ப்ராக்ரஸ்ல இருக்கும்
ஆமா, கண்டிப்பா. குறிப்பா வந்து இந்த பெட்ரோல் டீசலு இது மாதிரி இணை சம்பந்தப்பட்ட
எல்லா விஷயங்களும். எல்லா விஷயங்களும். இதனால்தான் இப்ப நீங்க அமெரிக்கா பாருங்க, israel பக்கம் நிற்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பிரம்மாண்ட கண்டுபிடிப்புகளுக்கும் israel இருக்கக்கூடிய அந்த ஸ்மார்ட்டான பண்ணக்கூடிய விஷயங்களுக்கும் ரெண்டும் கனெக்ட் ஆகி தான் பெரிய விஷயத்தை பண்றாங்க. ஈரானுக்கு அவங்க வரல. அப்ப அந்த மாதிரி ஒவ்வொரு நாட்டுகளுக்கும். ஆனால் இந்திய நாட்டினோட சிறப்புன்னு ஒண்ணு இருக்கு. இந்தியாவிற்குனே எப்பவுமே இருக்கக்கூடிய சிறப்பு என்னன்னா, இந்திய நாடு அனைத்து நாடுகளும் நண்பர்களான நாடுகளாக பார்க்கும்.
ஆமா,
இஸ்ரேலோடையும் நட்பு இருக்கு, ஈரானோடையும் நட்பு இருக்கு. ஈரான் மூலியமாகவும் வணிகம் சார்ந்து எல்லா விஷயங்களையும் பண்ணுது, இஸ்ரேலோடையும் அதற்கான சார்ந்த எல்லாத்தையும் பண்ணுது. நீங்க யாருக்காக அது போய் நிற்கும் அப்படின்னு பாருங்க.
இல்ல எந்த ஒரு நாடு அழிஞ்சாலும் பாதிப்பு நமக்கும் இருக்கு.
நான் பாதிப்பு நமக்கும் இருக்கு. ஏன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய மனிதர்களும் நம்ம நாட்டுக்காக வாழ்வாங்க, அங்க இருக்கக்கூடிய விஷயத்தை எடுத்து கொடுக்கறது நம்ம வாழ்வாங்க. இப்ப ஈரானுக்கு கூட நிக்க போறியா, இஸ்ரேலுக்கு கூட நிக்க போறியான்ற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமலும் நம்ம நாடு வந்து சிக்கிட்டு தவிக்கும். இது இதுக்கு முன்னாடி நடந்த ரஷ்யாவோட ஆஹ் அவங்களோட போர்லயும் நீங்க எடுத்து பாருங்க. ஆனா இந்தியா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தது. நான் இரண்டு பேருக்குமே பொதுவான ஒரு மனிதராகத்தான் இருப்பேன்றது இன்மையும் அதே நிலைப்பாடுகள் தான் இருக்கும். அதனால்தான் இந்தியா வந்து என்றுக்குமே இந்த உலகத்திலேயே சிறந்த பேசக்கூடிய ஒரு நாடாக இருக்குன்னா அது காரணம் தான். நீங்க யோசிச்சு பாருங்க, மற்ற நாடெல்லாம் வந்து எனக்கு யார்கிட்ட நல்லா எல்லாம் கிடைக்குதோ அங்கதான் பண்ணுவாங்க. ஆனா நம் நாடு நட்புன்ற விஷயத்துல ரொம்ப பெரிய ஒரு விஷயத்த எல்லா நாடுகளிடம் வளர்த்து வச்சிருக்காங்க. நீங்க நம்ம நாடு இல்லைன்னா, நீங்க என்னோட சொல்லுங்க, நம்ம நாடு இல்லைன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த நாடுகள் இயங்குறதுலயும் பெரிய பிரச்சனை இருக்கும்.
கண்டிப்பா
நம்ம நாட்டிற்காக எல்லா நாடும் வருவான். காரணம் என்னன்னா, நீங்க இந்த உலகத்திலேயே இருக்கக்கூடிய மிக பிரில்லியன்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய மனிதர்களை உருவாக்கி வெளியிலிருந்து கொண்டு போகக்கூடிய நாடு இந்திய நாடு தான். இந்திய நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் தான் ஒவ்வொரு நாட்டிலும் மிக முக்கியமான பதவிகள்லையும் மிக முக்கியமான இடத்துலையும் இருக்கிறார்கள், அப்படி பொறுப்புலையும் இருக்காங்க.
பொறுப்புலையும் இருக்காங்க.
அவர்கள் எல்லாம் நான் ஒரு நாள் வேலை பார்க்க மாட்டேன் அப்படின்னு உலகம் ஃபுல்லா நிறுத்தினாங்கன்னா மொத்த உலகமே இயங்குறது நின்றோம். நீ வேணா உங்ககிட்ட டெக்னிக்கலா இருக்கலாம், உங்ககிட்ட வந்து எக்யூப்மெண்ட் இருக்கலாம், உங்ககிட்ட மிஷின் இருக்கலாம், உங்ககிட்ட ப்ராடக்ட் இருக்கலாம், உங்ககிட்ட இது இருக்கலாம், அது இருக்கலாம்னு பெருமையா சொல்லிக்கலாம். ஆனால் இதையெல்லாம் வழி நடத்துவதற்கு ஒரு இந்தியன் தேவைப்படுகிறான். அப்ப அந்த இந்திய நாடானது உன்னை பகைத்து கொள்ளவும் விரும்பவில்லை, உன்னுடன் போர் புரியவும் விரும்பவில்லை, பகைத்துக் கொள்ளவும் விரும்பவில்லை, நட்போடு இருப்பதையே இலக்கணமாக கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அப்ப நான் யாரையுமே நான் நீ வெளில போ நீ உள்ள வான்லாம் சொல்லவே முடியாது. என்னால முடிஞ்ச வரைக்கும் எல்லாரு கூடயும் இருக்கணும் தான் நம்ம நினைப்போம். அப்ப இந்தியா என்னைக்குமே நினைக்கிறது என்னன்னா, நீங்க ரெண்டு பேருமே சண்டை போடாதீங்க, ரெண்டு பேருமே நம்ம நண்பர்கள் தான், நீயும் சகோதரன் தான், நானும் சகோதரன் தான், உங்க அக்காவும் என் அக்கா மாதிரி தான், உன் அப்பா அம்மாவும் எனக்கு அப்பா அம்மா மாதிரி தான் அப்படின்ற ஒரு நட்பிலக்கணங்களை கொண்டு இது சரி செய்ய நினைக்குது. நீங்க கடைசியில சாகிறது யார் சார்? ஒரு ஆட்சிக்கும் ஆட்சியில அதிகாரியில இருக்கவங்க கூடியவங்களோ ஈகோல எவன் வேணாலும் செத்துட்டு போலாம் நீ நினைச்சனா கடைசியில இருக்கக்கூடிய பிறந்த குழந்தையில இருந்து பிறக்க போற குழந்தையில இருந்து பிறந்த குழந்தையில இருந்து இறக்க போற தருவாயில இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனோட உயிர் யாருக்கு வந்து வந்து நிற்குது? நம்ம அப்படியெல்லாம் யோசிச்சு பார்க்கும்போது இந்த மாதிரி போர்கள் எல்லாம் என்டர்டெயினே பண்ணக்கூடாது. அந்த காலத்தோட முடிஞ்சு போட்டோன்ற மன்னர்கள் காலத்துல ஒவ்வொரு விஷயத்த அழிச்சு அழிச்சு கொண்டு வர்றதெல்லாம் முடிஞ்சு போட்டோம். இன்னைக்கு உங்களுக்குன்னு நியமிக்கப்பட்ட ஒரு இடத்தை உங்களுக்குன்னு ஒண்ணு இருக்குனால் அதில் நீங்கள் எந்த அளவுக்கு தகுதியானவர்களாக இருக்கிறீர்கள், அதன் மூலியமாக இந்த நாட்டிற்கு, உங்க நாட்டிற்கு மட்டும் இல்ல இந்த உலக நாட்டிற்கே ஒரு உதாரணமாக எப்படி திகழ்கிறீர்கள் என்று வளர்றதுலதான் சார் போரோட வெற்றி இருக்கு. அடிச்சு சண்டை போட்டு வெற்றி போட்டு இத்தனை பேரை சாவடிச்சன்றதுல கிடையாது. இத்தனை பேர் இருக்கக்கூடிய இடத்துல இத்தனை பேர் வாழ்வதற்கு, இத்தனை பேர் வளர்வதற்கு, இத்தனை பேர் வந்து இந்த உலகத்தில் சிறந்தவர்களாக மாறுவதற்கு என் நாடு ஒரு காரணமாக இருக்குதுன்னு சொல்றதுலதான் பெருமை இருக்கு. அந்த பெருமை இந்தியாவிற்கு என்னைக்குமே இருக்கு.
பட் இருந்தாலும் இப்போ வந்து பாத்தீங்கன்னா israel வந்து ஒரு பலத்த தாக்குதல் நடத்த போறதா சொல்றாங்க. குறிப்பா வந்து அணுதாயுத அணு ஆயுத கிடங்கு பிளஸ் வந்து எண்ணெய் கிணறுகள்லாம் இப்போ அட்டாக் பண்ண போறான் அப்படின்னு சொல்லி.
எரிமலை மாதிரி வெடிக்கும்னு இருக்காங்க.
ஆமா, அந்த அளவுக்கு ஃபோர்ஸா சொல்றான்னா அப்ப அண்டைய நாடுகள்லாம் எந்த அளவுக்கு பாதிக்கப்படும்?
அவங்க ரெடி ஆயிட்டாங்க சார். அவங்க நீங்க நம்ம நான் ரெண்டு பேரும் பேசுற மாதிரிலாம் இஸ்ரேலோ ஈரானோ இப்ப இல்ல. என்னைய நீ போட் என்னைய நீ வந்து இது பண்ணிட்டல்ல, டச் பண்ணிட்டல்ல, உன் நாட்டுல எரிமலை வெடிப்பு கண்டிப்பா நடந்தே தீரும் அப்படின்ற ஒரு இது இல்ல.
உச்சக்கட்ட பதட்டம்
அவன் வந்து ரொம்ப தெளிவா டிசைட் பண்ணிட்டான், பண்ண போறேன்னு முடிவு பண்ணிட்டான். நம்ம பேசிட்டு இருக்க இந்த நேரத்துல நடக்குமா, இல்ல இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க பார்த்து முடியிற நேரத்துல நடக்குமான்னு கூட நமக்கு தெரியாது. ஆனால் அவன் பண்ணணும்னு முடிவு பண்ணி ஒரு காலத்துல இறங்கிட்டான். ஏன்னா அவன் ஊர்ல இருக்கக்கூடியவங்களோட உசுறு போகும்போது அவன் எதை பத்தியும் கவலைப்பட தயாரா இல்லை. அவன் நாட்டு மக்களுக்கு முன்னாடி அவன் நிக்கணும்னு நினைக்கிறான். அதே மாதிரிதான் இப்ப இவங்க பண்றது மூலியமாக இங்க இழப்புகள் ஏற்பட்டுச்சுன்னா இவனும் சும்மா இருக்க மாட்டான், திருப்பி மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்தணும்னு சொல்லி இவன் ஒரு விஷயத்த உருவாக்குவான். இதுதான் என்னோட பெரிய பிரச்சனையாவே நான் பாக்குறேன். இப்படியே எத்தனை வாட்டி நீங்க எடுத்து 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 எடுத்துட்டு போய் அழிச்சிட்டு என்னத்த வாழ போறீங்க? மொத்தத்தையும் அழிச்சிட்டு என்ன சார் வாழ போறீங்க? நம்ம பேசுறதெல்லாம் அந்த ஊர்ல இருக்கவனுக்கு புரியுமான்னு கூட தெரியாது, எடுத்துட்டு போவாங்களான்னு கூட தெரியாது. ஆனால் உண்மையாக நீங்க பாத்தீங்கன்னா ஒரு தலைவனோட பொறுப்புல இருக்கக்கூடியவர்களுக்கு எப்பேற்பட்ட ஒரு தலைமை பண்பு இருக்கணும்ன்றது நாம் இந்த இன்சிடென்ட் மூலியமா நம்ம கூட இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு நம்ம சொல்லிட்டு இருக்கோம் எப்படி இருக்கணும். நீ என்னைய பத்தி ஆஹ் இங்கேயும் நடக்குது, நான் என்னைய பத்தி மட்டும் யோசிக்க கூடாதுப்பா, என் ஈகோக்கு மட்டும் யோசிக்க கூடாதுப்பா, எல்லாருக்குமானதும் யோசிக்கணும்ப்பா.
நாளைக்கு இங்கேயும் நடக்கும்.
நம்ம கொல்கத்தால சொன்ன அதே டாக்டர் கேஸ்ல நடக்கிற பிரச்சனை மாதிரி தான் ஜூனியர் டாக்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு அஞ்சு அம்ச கோரிக்கை சொல்றாங்க. அந்த ஒரு கோரிக்கையில நீங்க என் கூட நடக்கக்கூடிய பேச்சுவார்த்தையில டிரான்ஸ்பரன்சியா ஓப்பனா லைவ்ல பண்ணணும்னு அவங்க ஒரு விஷயத்த கோரிக்கை எடுத்து விட்டு அதை கேட்கறாங்கன்னா அதை இவங்க ஏத்துக்க தயாரானா அது இவங்களோட ஈகோ பிரச்சனை. அந்த ஈகோ பிரச்சனையினால நீங்க நடக்கக்கூடிய ப்ரொட்டஸ்டை சால்வ் பண்ண முடியும் முடியும் அப்படின்னு இருந்து கூட அந்த ஈகோ பிரச்சனையை அந்த ப்ரொட்டஸ்டை சால்வ் பண்ண வைக்க முடிய மாட்டோம் போது இல்லை, ஃபெயிலியர் ஆகுது இல்ல.
ஆமா,
இதே பிரச்சனை தானே நாடு பிரச்சனையும். நம்ம ஊர்ல நடக்கிற சின்ன சின்ன பிரச்சனை தான் சார் பெரிய பிரச்சனைக்கு காரணம். ஒவ்வொன்றுத்தையும் தூண்டி விடுறாங்க. யோசிச்சு பாருங்க சார், சின்ன குழந்தையில ஆரம்பிச்சு எல்லாருக்குமே பிரச்சனையா இருக்கு, எல்லாருக்குமே பிரச்சனையா இருக்கு. நீ வந்து நம்ம
இப்போ அப்படி சொல்ற, இப்ப israel சொல்றப்ப அந்த எரிமலை தாக்குதல்னா ஒட்டு மொத்தமா ஒண்ணுமே இருக்காது.
அது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. பட் ஆனா நிறைய சேதாரங்களை உருவாகும் அப்படின்றத நம்ம சொல்ல முடியும். ஏன்னா எந்த அளவுக்கு ஈரானை முழுக்க தாக்கக்கூடிய அளவுக்கு அவங்க கிட்ட கிடையாது. அதாவது இவர்கள் ஒரு பயம்புத்துறாங்க, இவங்க ஒரு பயம்புத்துவாங்க, இப்படிதான் நடக்கிறது தான். இது வந்து ஆரம்பம். நீங்க பாக்குறது இந்த நம்ம சொல்லக்கூடியது பயங்கரம் கிடையாது, ஆரம்பம். இந்த ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய விளைவுகள் சேதாரமே அதிகம்னு சொல்றோம்.
ஓகே,
இது இது உச்சகட்டத்துக்கு போச்சுன்னா எதுவுமே பண்ண முடியாது. நீங்க ரெண்டு விஷயம் தான் சார் பண்ண முடியும். ஒன்று சமாதானப்படுத்தி சரி பண்றது, இல்ல அப்படின்னா அடிச்சுட்டு சாவுங்கடான்னு விடுறது. எதை நீங்க பண்ணணும்னு நினைப்பீங்க?
ஒரு கட்டத்துக்கு மேல போனா அடிச்சிட்டு சாவங்கடா தானே அர்த்தம்.
சமாதானப்படுத்தல தான் எல்லாரும் இருக்கணும்.
ஒரு கட்டத்துக்கு மேல போயிருச்சுன்னா தடுக்க முடியாதுல்ல.
நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது, தடுக்கவே முடியாது. அப்ப தடுக்கிறதுக்கு இருக்கக்கூடிய நேரத்துல இன்னைக்கே உலக நாடுகள் எல்லாமே இன்டர்ஃபியர் ஆகி இதை நடக்கலன்னா வேற எதுவும் பண்ண முடியாது
இப்ப அமெரிக்கா என்னதான் இஸ்ரேலுக்கு ஆதரவா இருந்தாலும் இந்த அணு ஆயுத கிடங்கெல்லாம் தாக்குதல் நடத்துறத வந்து தவிருங்க, இது ரொம்ப மோசமானது அப்படின்னு சொல்லி எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
சொல்லுவாங்க.
அப்படிங்கும்போது ஒரு கட்டத்தை மீறிட்டாங்கன்னு தானே அர்த்தம் israel.
ஏன்னா அவங்களுக்கான அந்த வெறி கொண்டு வந்து வேலை. இப்ப நான் என் வீட்டுல இருக்கிறேன், என் வீட்டுல இருக்கக்கூடிய வந்து நான் ஒரு ஒரு பசங்களை, என் குடும்பத்துல இருக்க பசங்களை பாக்குறேன். அந்த பையன் ஏதோ ஒரு அடிபட்டு வரான். நான் கிட்ட சொல்றேன், ஏன்டா தம்பி தெரியாம அடிச்சிட்டான்டா, கோச்சிக்காதடா இப்படிலாம் நான் சொன்னேன்னா அந்த பையனுக்கு நானே எதிரி மாதிரி.
கண்டிப்பா.
நீ வேஸ்ட்டு, உன்னைய நம்பி நான் வந்தேன் பாரு, நீ எல்லாம் எனக்கு ஒரு இதுவா, நீ எல்லாம் என்னை வந்து கார்டியனா அப்படின்னு நீ கேவலமா திட்டுவான்ல. அதே கதை தான் அமெரிக்கா போய் இவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் அவனுக்கு அட்வைஸ் பண்ணாலும் அந்த அட்வைஸை அவன் கேட்கக்கூடிய மனநிலைமையில இருந்து வெளில வந்துட்டான். நான் சொல்றது இனிமே சுய அறிவு இருந்து வேலை பார்த்தா மட்டும் தான் முடியும். இஸ்ரேலாக இருந்தாலும் ஈரானாக இருந்தாலும் இருவருக்குமே. israel ஈரான் என்ன சார் சொல்றான், ஈரான் ஒரு விஷயத்த சொல்றான். அவன் எப்படி இதுக்குள்ள வரான் பாருங்க. நீங்கள் அமைப்புகளுக்குள்ள சண்டை போட்டுட்டு இருக்க வரைக்கும் அவன் எதுவுமே கண்டுக்கல, பின்னாடி இருந்து சப்போர்ட் பண்றான், ஏதோ நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா.
இதை தாண்டி ஒரு நீங்க வந்து ஒரு இடத்த அழிச்சிட்டு அதுக்கப்புறமா லெபனான்குள்ள போகும்போது அவன் முடிவு பண்றான், இங்க இருந்து நீ ஒண்ணு பண்ண சரி, நீ அடுத்து லெபனான்குள்ள வர அப்படின்னா நீ கொஞ்சம் கொஞ்சமா எத்தனை இடத்த நீ அழிச்சிட்டு மொத்தத்தையும் எடுத்துக்க பாக்குறியா அப்படின்னு அவனுக்குள்ளக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த அவன் தூண்டி விட்டுருச்சு. இப்ப அவன் வந்து அவனை சேவ் பண்ண ட்ரை பண்றான். அப்ப என்னைய வந்து இவன் வந்து எடுத்துக்க ட்ரை பண்றான், அதை எப்படி நான் விட முடியும், எனக்கு நீ இவ்வளவு தூரம் இல்லவே இல்லையா, நான் யாருன்னு எனக்கு காட்ட வேணாமா, அப்ப என்னை காட்ட வேண்டிய நேரம் இல்லையா அப்படின்றத ஒண்ணு பாக்குறான். ரெண்டாவது இதுல நீங்க இன்னொரு யுத்தியை யோசிச்சு பாருங்க. நான் சொன்ன முன்னாடி சொன்னதுதான், நான் இஸ்ரேலை தோற்கடிப்பது இஸ்ரேலை நான் வெற்றியாளன் என்பதை காட்டுவதற்காக மட்டும் இல்ல, என்கிட்ட என்ன மாதிரி பலம் இருக்குன்னு இந்த உலகத்துக்கே காட்டுறதுக்கு. அப்ப அடுத்த நாடு என் கூட சண்டை போட மாட்டான்.
அப்பா யோசிப்பான்ல,
இதுல இஸ்ரேலா இருக்கட்டும் ஈரானா இருக்கட்டும் ரெண்டு பேருக்கும் அந்த வெறியில தான் இருக்கு. israel எவ்வளவு ஓப்பனா பிரைம் மினிஸ்டர் சாகடிக்க போறன்ற ஸ்டேட்மெண்ட் விட்டு போட்டோவை டெக்ளேர் பண்ணி வெளியில விடுறாங்கன்னா யோசிச்சு பாருங்க.
ஒட்டுமொத்த டிபார்ட்மெண்ட் அதிகாரிகள் உட்பட.
இது மட்டும் பெருசா ஆச்சுன்னா சார் இது மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும். இந்த நாட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனுடைய தூக்கத்தையும் கிளக்கும். ஏனால் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளிலுமே வாழக்கூடிய மனிதர்கள் அந்த நாட்டை சேர்ந்த மனிதர்கள் இப்போது கிடையவே கிடையாது. ஒவ்வொரு நாட்டிலும் குறைந்தபட்சம் பத்துல இருந்து பதினைந்து சதவீதம் மக்கள் வேறு ஒரு நாட்டை சேர்ந்த அண்டைய நாட்டினை சேர்ந்தவர்கள் தான் வாழ்ந்து கொண்டு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது ஒவ்வொருத்தரோட பாதிப்பும் அந்த நாட்டிற்கான பாதிப்பாக ஆகும். அப்போ ஒவ்வொரு நாட்டுக்கான பாதிப்பாக பார்க்கும்போது ஒவ்வொரு நாடும் அடிச்சுக்க ஆரம்பிக்கும். இன்னைக்கு ரெண்டு நாடு அடிச்சிட்டு இருக்க நேரம் இன்னைக்கு நாளைக்கு உலக நாடுகளே அடிச்சிட்டு இருக்கக்கூடிய நிலைமை வந்துச்சு அப்படின்னா நீங்களும் நானும் இன்னைக்கு உட்காந்து பேசி அதை பாக்குறதுக்கு வியூவர்ஸ் கூட இருக்க மாட்டாங்க.
கண்டிப்பா சார், தொடர்ச்சியா சந்திப்போம். மிக்க நன்றி.
வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.